இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். ஆமேன். அன்பின் ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாள் எங்களுக்கு ஆசீர்வதித்து தரும்படியாக ஜெபிக்கிறோம். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயமாக விழுங்கினது போல, மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தது போல எங்களையும் உயிர்ப்பிக்கும்படியாக உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களும் வந்து கண்ணீரை துடைத்து எழுதப்பட்டிருக்க கர்த்தாவே, எங்களுடைய எல்லா முகங்களும் கண்ணீரையும் நிந்தைகளையும் அவமானத்தையும் நீர் துடைத்து எறியும்படியாக நாம் ஜெபிக்கிறோம். நீர் ஜெயமாக எழும்பி வாரும். இந்த நாள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஜெபங்களை கேட்கிற, வேதவசனங்களை வாசிக்கிற, தியானிக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும், பாதுகாத்துக் கொள்ளும், பலப்படுத்தும், தேவையெல்லாம் சந்தியும். ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.